திருச்சம்பள்ளி சாலையில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற மாரியம்மன் கோவிலில் சமையல் கலைஞர்கள் பால்குடம் எடுத்து வந்து வழிபாடு. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார் கோவில் திருச்சம்பள்ளி சாலையில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற மாரியம்மன் கோவிலில் ஆடி மாதத்தை ஒட்டி இன்று அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு அலங்காரத்துடன் தீபாராதனை நடைபெற்றது. முன்னதாக செம்பனார் கோவில் சமையல் கலைஞர்கள் சார்பில் பரசலூர் பிரசித்தி பெற்ற செல்லப்பர் ஆலயத்திலிருந்து ஏராளமானவர்கள் பால்குடம் எடுத்து ஊர்வலமாக வந்தனர். மேல வாத்தியங்கள் முழங்க காளி ஆட்டத்துடன் கரகத்துடன் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பால்குடம் எடுத்து வந்து அம்மனுக்கு சிறப்பு பால் அபிஷேகமும் நடைபெற்றது. வழி நெடுகிலும் தீபம் காட்டப்பட்டது. பலர் பக்தி பரவசத்துடன் சுவாமி வந்து ஆடினர். பின்னர் சமையல் கலைஞர்கள் சார்பில் ஆயிரக்கணக்கானோருக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. கஞ்சி வார்த்தலும் நடைபெற்றது.